யாருக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் சொல்லணும். புரியுதா? நம்ம கிட்ட எல்லாம் இருக்குங்கிறதுக்காக வாரி விட்டுற முடியாது இல்ல. அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் நம்ம சொல்லணும். மறுபடியும் ஒரு விபரீதமான கதை சொல்றேன். நான் இப்ப வர வர ஓஷோ மாதிரி ஆயிட்டேன். எதுக்கும் கவலைப்படுறது கிடையாது. ஒரு ஒரு குழந்தை போய் முதல்ல கேட்ட கேள்வி டெலிகேட் பாருங்க, அதை விட டெலிகேட்டான கேள்வி. இப்ப போய் கேட்டது, அம்மா செக்ஸ்னா என்னம்மா? இந்த அம்மா செத்தே போயிட்டான். என்னடா இது, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து புள்ள கேட்கிற கேள்வி இதுவான்ட்டு பதறி போனா. ஏ என்ன நீ இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கிற, சொல்லுமா, கண்டிப்பா எனக்கு தெரியணும், ஆன்சர் தெரிஞ்சாகணும், செக்ஸ்னா என்னம்மா அப்படி. உடனே இந்த அம்மா கொஞ்சம் இப்படி யோசிச்சு பூசி மூழ்கி அதுக்கு ஒரு வார்த்தையை தேடி, இதுக்கு ஒரு வார்த்தையை தேடி, இதுக்கு ஒரு கற்பனையை போட்டு, அதுக்கு ஒரு கற்பனையை போட்டு ஒரு ஒன்னே முக்கால் மணி நேரம் படாத பாடுபட்டு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் அம்மா எப்படி இதை பேசுறதுன்னு கூனி குறுகி போய் எல்லாம் விளக்கமா சொல்லி புரிஞ்சுதான்னு கேட்ட உடனே அந்த குழந்தை சொல்லுச்சு, இவ்வளவும் அந்த பாக்ஸ்ல எழுத முடியாதுமா. என்ன பாக்ஸ்ல? எங்க ஸ்கூல் அப்ளிகேஷன்ல செக்ஸ் அப்படின்னு போட்டு சின்னதா ரெண்டு டப்பா போட்டிருக்கிறாமா, அதுக்குள்ள இதெல்லாம் அது எம் அல்லது எஃப்னு எழுதி முடிக்கணும், அவ்வளவுதான். இப்ப அந்த குழந்தையோட தேவை என்ன? எம் போடணும், இல்லாட்டி எஃப் போடணும். கண்ணா நீ எஃப் போடுப்பா, ஃபீமேல் முடிஞ்சு போச்சுன்னு முட்டுடணும். கேள்வி யாருக்கு அப்படிங்கிறது முக்கியம், அவங்க என்ன பர்பஸுக்கு அதை விட முக்கியம், அவங்களுக்கு எவ்வளவு புரியும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், உனக்கு இது போதும் அப்படிங்கிறது அதை விட முக்கியம். இது எதுவுமே புரியாம கண்டபடி எல்லாத்தையும் நம்ம பிரச்சனை ஆக்கிக்கிட்டே இருந்தா நம்ம எப்படி உள்ளதை சொல்ல முடியும்? என்ன பர்பஸ் கேட்கிற முதல்ல அதை சொல்லு. இப்பெல்லாம் இந்த மீடியால கமெண்ட் கேட்கிறவங்களே, ஏன் சார் இதுக்கு என்ன கருத்து சொல்றீங்க அம்மா? கொஞ்சம் இது யார் சொன்னான்னு சொல்லு. ஏன் எவன் சொன்னாங்கிறத பொறுத்து தான் பதில் சொல்ல முடியுமே ஒழிய கருத்துக்கு நேரா பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா யாருங்கிறது தெரியாம சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம்னு வச்சுங்க, அப்புறம் எவன் போய் பின்னாடி படி அளக்கிறது? பஸ்ல ஒருத்தர் நின்னுகிட்டு இருந்தான், பக்கத்துல இருந்தவனை பார்த்து கேட்டான், அண்ணே நீங்க ஏதாவது சட்டமன்ற உறுப்பினர் தான்? ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஏன்பா பஸ்ல வர போறாங்க? நான் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இல்ல பாராளுமன்ற உறுப்பினரா? ஏ இல்லன்ற. இல்ல பவர்ஃபுல் கவுன்சிலரா? அதுவும் இல்லடா. ஏதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டியில டிஸ்ட்ரிக்ட் லெவல் செக்ரட்டரியா இருக்கீங்களா? நம்ம விசு குரல்ல கேட்டுக்கலாம் எல்லாத்தையும். டிஸ்ட்ரிக்ட் பார்ட்டியில செக்ரட்டரியா இருக்கீங்களா? அதுவும் நான் ஒண்ணு இல்லடா. ஏன்டா இவ்வளவு கேள்வி கேட்டு உயிரை எடுக்கிறேன்? அண்ணே ஏதாவது அடியாள்லாம் வச்சிருக்கிற பேட்டை இல்லப்பா, எதுக்கு கேட்கிற? இல்ல இல்ல இல்ல, நாயே காலை எடுறா, அரை மணி நேரமா மிதிச்சுக்கிட்டு இருக்கிறியன்னு. ஏன்னா அவர் யாருன்னு தெரியாம நீங்க காலை எடுன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க, நம்ம காலை எடுத்துருவான். இன்னைக்கு நபர்களை பொறுத்து பல விஷயத்தை முடிவு பண்ண வேண்டியிருக்க, அவ்வளவு ஆபத்தா இருக்கு நாட்டோட சூழ்நிலை. அதான் நாங்க வேடிக்கையா சொல்லுவோம், பேசிட்டு ஆட்டோல போனா தப்பு இல்லை, ஆனா ஆட்டோல வீட்டுக்கு ஆள் வந்தா ஆபத்துன்னு அர்த்தம் தான்.
ஆட்டோல வீட்டுக்கு வரலாம், ஆட்டோ நம்ம வீட்டுக்கு வந்ததுன்னா அது ரொம்ப ஆபத்து அப்படின்னா. இப்ப என்ன சிக்கல் பாருங்க, ஒரு கருத்தை கருத்தா சந்திக்கவே முடியல சார். சொன்ன நபர் யாருன்னு பயப்பட வேண்டியிருக்கு. எப்படி உள்ளதை சொல்றது? சொன்ன நபரை பொறுத்து அந்த கருத்துக்குரிய அந்த விளக்கத்தை மாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கு. நீங்க எதுவா இருந்தாலும் அதுக்கு ஒரு தேடல், சர்ச். ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான தேடல் அது இருந்தாதான் அதை நம்மால கண்டுபிடிக்க முடியும். நான் ஒரு ரெண்டு மூணு செய்தியை சுருக்கமா சொல்லிட்டு ஐயாவை இப்ப மேடைக்கு நான் அழைச்சிடுறேன். ஒண்ணு, மாற்றங்கள் தவிர்க்க முடியாதவை என்பதை நாம புரிஞ்சுக்கணும். மாற்றங்கள் தவிர்க்க முடியாதவை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, பழமையாக நம்முடைய மனசுல இருக்கிற பல செய்திகளை எப்படியாவது நியாயப்படுத்தணும் அப்படின்னு கஷ்டப்படக்கூடாது. ஏன் பழசா நம்ம மைண்ட்ல இருக்கிற செய்தியை நியாயப்படுத்துறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படணும்? நம்ம அதை எடுத்து வெரிஃபை பண்றது, சரியா இருந்தா ஏத்துக்கிறது, தப்பா இருந்தா தள்ளிட்டு போறது, அந்த துணிச்சல் நமக்கு இருக்கணும். சில பேர் வீட்டுல இருந்து சார் சில பொருள் போகவே போகாது தெரியுமா உங்களுக்கு? பாய் சில பேர் வீட்டுல கிழிஞ்சு பழசா போயிருக்கும். ஏன்னா பேர குழந்தையினுடைய ஈரம் வெப்பம் ஈரம் வெப்பம் எல்லாம் கலந்து கிடக்கும் அந்த பாய். அதை எடுத்து வெளியே போடுன்னு ஹஸ்பண்ட் சொல்லுவான். இந்த இந்த பாயை தூக்கி வெளியே போடு அப்படிம்பா. ஒய்ஃப் சொல்வா, இருக்கட்டும். எதுக்கு இருக்கட்டும்? இவன் சொன்னதாலேயே அது இருக்கட்டும், ரீசன்லாம் கிடையாது. எடுத்து போடு, நீ எப்படி முடிவு பண்ணுவ? அது ஏன் ஜூரிஸ்டிக்ஷன், நீ எப்படி ஆர்டர் போடுவ? இருக்கட்டும். இவன் எரிச்சல்ல கேட்டான், எதுக்கு அது இருந்து என்ன பிரயோஜனம்? உங்க அம்மா வந்தா பயன். ஆனாலும் உனக்கு வாய்க்கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி. ஏன்? எங்க அம்மா வந்தாலும் பயன்படும். போதுமா? போடவே இல்லை சார். ஒரு ஆறு மாசம் கழிச்சு அந்த அம்மா ஒரு நாள் எரிச்சல்ல பரன்ல அந்த பாயை பார்த்து, இந்த சனியை பிடிச்ச பாய் எப்ப பாரு வீட்லயே கிடக்கு, நாத்தமா நாரு, ஏங்க இதை தூக்கி வெளியே போடுங்க. அவன் சொன்னான், இருக்கட்டும். ஏன் அன்னைக்கு நான் சொன்ன போது நீ வேணான்னு சொன்னல, அப்ப நீ சொன்ன போது மட்டும் ஏன் போடணும்? போட வேணாம், இருக்கட்டும். பல பேர் வீட்டை விட்டு பல மோசமான விஷயம் வெளியே போகாததுக்கு காரணமே அதுதான். இந்த ஈகோ ஸ்ட்ரகிள் இருக்குல்ல, இவன் சொன்னப்ப அந்த அம்மா ஒத்துக்கல, அந்த அம்மா சொன்ன போது இவன் ஒத்துக்கல, பாய் இருக்கும். கடைசியா அந்த பாய் எப்ப வெளியே போகும் தெரியுமா? இவன் செத்து பொணமாற போது பொணத்தை படுத்துறதுக்கு அந்த பாய் பெஸ்ட்னு அதை தூக்கி போட்டு அதோட வெளியே தூக்கி போட்டு கொளுத்துவான். நான் என்ன கேட்கிறேன், எப்ப அந்த பாய் வீணா போச்சோ அப்பவே தூக்கி வெளியே போட்டு கொளுத்தலாம் இல்ல? பயன்படாத விஷயங்களை ஏன் நம்ம சுமந்துகிட்டே அலையணும் வாழ்க்கையில?
நம்ம தேவையில்லாத பகை குடும்பத்துல, தேவையில்லாத கசப்பு சொற்கள், தேவையே இல்லாத பழைய கோபங்கள், இதெல்லாம் சுமந்து எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுங்களா? நான் என் புஸ்தகத்துல ஒரு கதையை எழுதியிருக்கிறேன். அது வந்து இந்த கதையில அமெரிக்க நாட்டு கதை. அது பள்ளிக்கூடத்துல ஒரு டீச்சர் என்ன பண்றாங்க, குழந்தைங்களுக்கு டீச் பண்றதுக்காக அதுங்க உருளைக்கிழங்கு, உங்களுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு ஸ்கூலுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு. அதாவது ஒரு ஐம்பது உருளைக்கிழங்கு எடுத்துட்டு வந்தது. எப்பவுமே இந்த உருளைக்கிழங்கு கூட வச்சுக்குங்க அப்படின்னாங்க. அந்த குழந்தைங்க அந்த உருளைக்கிழங்கு கூடவே வச்சுச்சு. படுக்கும் போதும் பக்கத்துல வச்சிருக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வரணும், சாயங்காலம் வீட்டுக்கு கொண்டு போகணும், மறுநாள் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வரணும், தூக்கியே போடக்கூடாது அப்படின்னாங்க. ஒரு வாரம் ஆனதுக்கு அப்புறம் என்ன இருந்தாலும் அழுகும் இல்லை, நார ஆரம்பிச்சது. பத்து நாள் ஆச்சு. அந்த குழந்தைங்க எல்லாம் கேட்டது, டீச்சர் இது ஒரே நாத்தமா நாறுது, இதை தூக்கி போட்டுடலாமா அப்படின்னு. அப்ப அந்த டீச்சர் சொன்னாங்க, இந்த உருளைக்கிழங்கு தூக்கி போடுறது முக்கியம் இல்லை, ஏழாம் கிளாஸ் படிக்கும் போது அவனை எனக்கு ஆகாதுன்னு அவன்கிட்ட சண்டை போட்டியே, அதை தூக்கி போடுவியா? இந்த உருளைக்கிழங்கு ஒன்னொன்னு போடும் போதும் யார் யாரோடு நீ கசப்பு வைத்துக் கொண்டு அதை இல்ல உள்ளேயே வச்சிருக்கிறியோ அதை தூக்கி வெளியே போடுறதா இருந்தா இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து போடு. அடுத்த வார்த்தை சொன்னாங்க, அழுகி போன உருளைக்கிழங்கே இப்படி நாறுகிறதே, அழுகி போன பகை எவ்வளவு நாறும் தெரியுமா? அப்பா பிள்ளைக்கு இடையில கருத்து வேறுபாடு வரும். எனக்கு தெரிஞ்சு சார், மிகப்பெரிய மனிதர்கள் வீட்டுல அப்பன் செத்ததுக்கு பிள்ளைங்க வரல சார், அப்பா செத்ததுக்கு பிள்ளைங்க வரல சார். அப்பாவோட ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, அட ஆயிரம் வேறுபாடு இருக்கட்டுமே, அப்பாவோட ஆயிரம் வேறுபாடு இருந்தா கூட செத்து போயிட்டார் மனுஷன், அதை வழி அனுப்புறதுக்காக வர வேணாமா? எனக்கு புரியல, அவ்வளவு நம்முடைய ஈகோ பெருசா என்ன? மரணத்துக்கு கூட வரமாட்டாங்க. அண்ணன் தம்பியில பகை இல்ல, ஏதோ ஒரு வகையில என்ன வாழ்க்கையில வீணா போச்சு, அவனால என் வாழ்க்கை வீணா போச்சு, என்னமோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு அன்னைக்கு நான் அப்படி திட்டினா, இன்னைக்கு இவன் இப்படி திட்டினா, இந்த மாதிரி மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்க, உங்க உள்ள அழுகி போயிடும். சார், சமண மதத்துல ஒரு சடங்கு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? சமண மதத்துல ஒரு சடங்கு. நாம யார் யாரையெல்லாம் கடுமையாக மனசுல பகைச்சோமோ அவங்கள போய் பார்த்து அவங்களுக்கு இனிப்பு கொடுத்து பூக்கொத்து கொடுத்து, நான் இது மாதிரி உங்களை திட்டிட்டேன், நல்லா கவனிங்க, வாயால கூட திட்டிருக்க வேணாம், மனசால திட்டி இருந்தாலும் கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கு நீங்க என்ன மன்னிக்கணும் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிற நாள் என்று சமண மதத்துல ஒரு சடங்கு இருக்குது. அதனாலதான் நம்ம சமணம் மாதிரி மதங்கள் எல்லாம் ஒழிச்சிட்டோம்.
ஏன்னா அதெல்லாம் மனுஷனை மனுஷனா வைக்கிறதுக்கு முயற்சி பண்ண மதம். எனக்கு தெரிந்து சமணமும் பௌத்தமும் மனிதர்களை மனிதர்களாக ஆக்குவதற்கு முயற்சி செய்த மதங்கள். நாம பக்தி இயக்கம் என்ற பெயரால் பழிவாங்குவதை பெரிதாக கொண்டு வந்தோமே ஒழிய மன்னிக்கிற இயல்பை சமணமும் பௌத்தமும் கற்றுக் கொடுத்ததை நாம் விட்டு தொலைத்து விட்டோம். பௌத்தத்திலையும் சமணத்திலையும் சில பேர் தவறு பண்ணாங்க. அதுக்காக பௌத்த புத்தர் ஒண்ணும் தப்பு பண்ணலையே, அவரு மகாவீரர் ஒண்ணும் தப்பு பண்ணலையே, மன்னிக்கிறத தானே கத்துக் கொடுத்தாரு. எவ்வளவு மன்னிக்க முடியுமோ அவ்வளவு மன்னிச்சிருங்க. ஏன் தெரியுங்களா? மன்னிப்பது அவர்களுக்கு செய்கிற சலுகை அல்ல, மன்னிப்பது உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளுகிற ஒரு நன்மை அப்படிங்கிறார். இப்ப திருவள்ளுவர் சொல்லலையா, நிலத்தை அறைந்தான் கேடு சினத்தை பொருளென்று கொண்டவன். என் மனசுல கோபம் இருந்தா எனக்கு தான் கெடுதல், என் கோபத்தால் அவன் சாக போறான. சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான். நிலத்துல ஓங்கி அடிச்சா நிலத்துக்கா வலிக்க போகுது, கைதான் வலிக்கும். அது மாதிரி என்னோட மனசு நல்லா இருக்கணும்னா நான் பல விஷயங்களை மன்னிக்கணும். நெருப்பை தூக்கிக்கிட்டே அலைஞ்சா, எப்ப பார்த்தாலும் யார் மேலேயாவது இருக்கிற நெருப்பை தூக்கிக்கிட்டே அலைஞ்சா எப்படி? ஓ பரவாயில்ல, அதோட பத்தி கவலைப்படல, விட்டுட்டு போ, எனக்கு வேணாம் அப்படி. இவையெல்லாம் உள்ள இருக்கிறத தூக்கி எவ்வளவு வெளியே போட முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு போடணும். கூடுமான வரைக்கும் நல்ல மொழிகளை நாம பயன்படுத்தணும். சில சமயத்துல கோபத்துல தவிர்க்க முடியாது. நானே சில சமயம் நினைப்பேன், நம்ம சில சமயம் ரொம்ப கோபமா பேசுறோம், பேச வேண்டிய அவசியம் இல்லை, இன்னும் கொஞ்சம் சொற்களை வேற நல்ல சொற்களை தேடலாம்னு. தேடுறதுக்கு நேரம் இல்லை, என்ன பண்ண முடியும்? வந்துருது இயல்பான கோபம் உள்ளேந்து வந்துருது. ஒருவேளை என்னுடைய எழுபதுல இப்படி இருக்கிறேன், எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் கடவுள் விட்டு வச்சாருன்னா இதை விட சாஃப்டா மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஐம்பதுல ரொம்ப கோபமா பேசினேன், அறுபதுல கோபமா பேசினேன், இப்ப எழுபதுல கொஞ்சம் கூர்மையா பேசுறேன். ஒருவேளை எழுபத்தஞ்சு வந்ததுன்னா கொஞ்சம் சாஃப்டா பேசுற பக்குவம் வரலாம்னு நம்புறேன். அது வரைக்கும் அவரும் விட்டு வச்சிருக்கணும், நீங்களும் கூப்பிடணும். எனவே நான் என்ன சொன்னேன், மூணு விஷயம் வற்புறுத்தி சொன்னேன். மொழி கருத்தை வெளிப்படுத்த வந்தது, உள்ளதை சொல்ல வந்தது. மொழியை உள்ளதை மறைப்பதற்கு பயன்படுத்துகிறோம். மொழி வாழ்வோடு தொடர்புடையது, மண்ணோடு தொடர்புடையது. அத குளிர குளிர வரவேற்றான், வார்ம் welcome. அந்த ரெண்டு மொழியை வைத்து நாம புரிந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொன்ன. நம்ம மும்மொழி திட்டம்ங்கிற திட்டத்தை எதிர்க்கல, இந்தியையும் எதிர்க்கல. மொழி வந்து குழந்தைங்களுக்கு பாரம். அது சின்ன வயசுல கொஞ்சம், அப்புறம் ஆங்கிலம், அப்புறம் அவன் போற நாட்டுக்குரிய மூணாவது மொழி தான் அவன் படிக்கணுமே ஒழிய சும்மா தேவையில்லாம எல்லா மொழிகளையும் படிச்சு ஒன்னும் ஆக போறது இல்லை. அது மட்டும் இல்ல, அந்த மொழி வளர்வதால என்ன ஆயிடும்னா தாய்மொழி செத்து போயிடும்.
இதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. பீகாரி போயிடுச்சு, ஒவ்வொரு மண்ணுல மராத்தி கொஞ்சம் கொஞ்சமா போயிடுச்சு, குஜராத்தி போயிடுச்சு. நீங்க அந்தந்த மண்ணுல இருந்த மொழிகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அதையெல்லாம் அப்படியே கரையான் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி இந்த மொழி எல்லாத்தையுமே ஓச்சிருச்சு. நான் என்ன கேட்கிறேன், அந்த தாய்மொழி அவங்க இழந்து போறாங்களே, அதை பத்தி நீங்க யோசிக்க மாட்டீங்களா? நம்ம போய் அழிக்கணும்? சௌராஷ்டிரான்னு ஒரு மொழி இருக்கு, நமக்கு புரியுதோ இல்லையோ அவங்க அதை பேச உரிமை உள்ளவங்க தானே, நாம ஏன் அதை இழக்கணும்? வக்போலின்னு ஒரு மொழி இருக்கு, வக்ரபோலி, யாரு நம்முடைய நரிக்குறவ சகோதரர்கள் பயன்படுத்துற மொழி. அந்த மொழியை நம்ம அழிக்க கூடாது. அந்த மொழி அப்படியே இருந்தாதான் அவங்க அப்படி பேசினாங்கிறது நமக்கு இருக்கும். எந்த மொழியையும் இன்னொரு மொழியை விட்டு அழிக்க கூடாது. அதுக்காகத்தான் சொல்றமே ஒழிய வேறு விரோதங்கள் நமக்கு எதுவுமே இல்லை. மாற்றங்கள் தவிர்க்கப்பட முடியாதவை. உள்ளதை சொல்லுகிறேன் என்று புரியாததை சொல்ல முடியாது, அவர்கள் தகுதிக்கு பொருந்தாததை சொல்ல முடியாது. அவர்களுக்கு எவ்வளவு தேவையோ, இப்போது எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் சொல்ல முடியும் என்கிற இந்த கருத்துக்களை உங்கள் முன்பு வைத்து இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக நன்றி பாராட்டி, புத்தகங்களை வாசியுங்கள், புத்தகங்களை வாசியுங்கள், தேடி தேடி வாசியுங்கள். ஏன்னா அந்த புத்தகங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவை உலகத்துல வேற எதுவுமே கொடுக்க முடியாது. நண்பர்கள், நம்முடைய ஆசிரியர்கள், இவங்கெல்லாம். அப்துல் ரஹீம்னு ஒருத்தர் புக் எழுதுறாரு. ஒரே புஸ்தகத்துல, நான் அந்த குறிப்பை எடுத்து வச்சிருக்கேன், ஒரே புஸ்தகத்துல இருநூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட உலக பிரமுகர்களை அவர் அறிமுகப்படுத்துறார். ஒரே ஒரே புஸ்தகத்துல இருநூத்தி எழுபது பேருடைய நல்ல கருத்துக்களை அவர் தொகுத்து உள்ள கொண்டு வரார். நீங்க இருநூத்தி எழுபது பேர் புஸ்தகத்தை படிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய வரப்பிரசாத். அதனால நேரத்தை வீண் பண்ணாம வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் புத்தகத்தை படியுங்க. இது என்னுடைய பணிவான வேண்டுதல்.